மருத்துவ ரீதியாக அவங்க உடலில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்கிறோம். ஸோ அதுக்கு வந்து நான் சொல்லக்கூடிய ஒரு எளிமையான சொல்யூஷன் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா செங்குமரி கற்றாழை. அதில் இருக்கிற ஜெல்லை வந்து எடுத்துட்டு அதை பெண்களுக்கு நிறைய பேருக்கு வந்து இதை உடல் உஷ்ணம், வெள்ளைப்படுதல் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் குழந்தை வந்து தங்காமல் போயிடுது. ஸோ நம்ம செய்கிற ப்ராடக்ட் இது இதில் இன்னொரு பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா முடி கொட்டுற ப்ராப்ளம் வந்து ஈஸியாக சால்வ் ஆகுது. சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். ஏன்னா கற்றாழை அப்படிங்கும்போது மழை காலத்தில் நம்ம சாப்பிடும் பொழுது சில பேருக்கு வந்து சளி பிடிச்சிரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ நான் பண்ணுறதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா
அனைவருக்கும் வணக்கம். நான் Andal Alwarswamy. கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக ஸ்ருதி ஹெர்பல் லெபார்டரிஸ்ன்ற ஒரு நிறுவனத்தை நடத்திட்டு வரேன். இந்த வருஷம் நாங்கள் இருபத்தஞ்சாவது வருஷம் சில்வர் ஜூப்ளி செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் நான் தொழில் முனைவோர்களை அறிமுகப்படுத்திட்டு இருக்கேன். இன்றைக்கி ஏழாவது பேட்ச். ஏழாவது பேட்சில் இன்றைக்கி யார் பேச வர்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா Murali Arumugam ஃப்ரம் சேலம். பாரம்பரிய முறைப்படி உணவுகளெல்லாம் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கேன்றாரு. மருத்துவ குணமுள்ள சிகப்பு கற்றாழையிலேருந்தும் உணவெல்லாம் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கேன்னு சொல்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னு நம்ம கேட்போம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் முரளி, சேலம் மாவட்டத்திலேருந்து வரேன். இன்றைக்கி நான் பகிர்ந்தக்கூடிய தகவல் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா மருத்துவ ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடலில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்கிறோம். ஸோ அதுக்கு வந்து நான் சொல்லக்கூடிய ஒரு எளிமையான சொல்யூஷன் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கற்றாழை. கற்றாழைங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கற்றாழைக்கு வந்து குமரி அப்படிங்கிறது ஒரு பேர் இருக்குது. குமரி இங்கே மாதிரி குமரி மாதிரி போகிறோம், குமர மாதிரி போகிறோம் அப்படின்றத வந்து ஒரு அந்த காலத்தில் வந்து பேசுகிறவங்க தாத்தா பாட்டி வந்து சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடியது வந்து முதல் ரகம் செங்குமரி கற்றாழை அப்படிங்கிற இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே இருக்கிற ஜெல்லு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துகிட்டு அதை வாஷ் பண்ணிவிட்டு ப்ராப்பராக வந்து சுத்தம் பண்ணுற முறையில் சுத்தம் பண்ணிவிட்டு அதில் வந்து உணவு முறைகள் வந்து நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத வந்து நான் ஒரு ஃபுட் ப்ராடக்டாக வந்து செஞ்சு நான் ஆரம்பித்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்தேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பிக்கும் பொழுது சும்மா ஒரு கிலோ ரெண்டு கிலோ அந்த மாதிரி செஞ்சிட்டு இருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களே வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்க யூஎஸ்ஏ, கனடா, ஜெர்மனி அந்த மாதிரி கண்ட்ரீஸில் உள்ள மக்கள் வந்து அவங்க இருந்து இங்கேருந்து வாங்கிட்டு போய் அங்கே குழந்தைங்களுக்கு வந்து வீட்டுக்கு அவங்களுக்குமே வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. ஸோ இது பயன்படுத்துறது மூலிமா நமக்கு உடம்புல என்ன பிரச்சனைகள் வந்து சால்வ் ஆகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய பெரும்பான்மையான சூழலை வந்து பார்த்திங்கன்னா உடல் அதீத உஷ்ணம், பெண்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து இதை உடல் உஷ்ணம், வெள்ளைப்படுதல் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தை வந்து தங்காமல் போயிடுது. நான் செய்கிற ப்ராடக்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது உணவு உணவு முறையாக இப்போ நம்ம மருந்தாக சமைச்சு நம்ம மருந்தாக வந்து கொடுக்கும்பொழுது வந்து பார்த்திங்க அப்படின்னா சிலர் வந்து எடுத்துக்கிறதுக்கு தயக்கப்படுவாங்க. ஸோ நம்ம மருந்து சாப்பிட்ணும், இத்தனை நாள் சாப்பிட்ணும், இருபது நாள் சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி த பயப்படுவாங்க. நம்ம கொடுக்குறத வந்து பார்த்திங்க அப்படின்னா முழுக்க முழுக்க பஞ்சாமிர்தம் ஸ்டைலில் இருக்கும். நம்ம பழனி பஞ்சாமிர்தம் எப்படி ஊற்றி நம்ம வந்து நம்ம நக்கி சாப்பிட்றோமோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா பஞ்சாமிர்தம் ஸ்டைலில் தான் இருக்கும். காலையில் ஒரு ஸ்பூன், நைட்டு ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி நம்ம ஜாம் வச்சு சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, ப பண்டில் வந்து பார்த்திங்கன்னா கிசான் ஜாம் வச்சு சாப்பிடுவோம். எல்லாமே சின்ன குழந்தைகள் வந்து நம்ம பேக்கரியில் வாங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா கிசான் ஜாம் வந்து மேலே அப்படியே லேசாக பரட்டி போட்டு சாப்பிடுவோம். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம உணவு முறையில் ப்ரெட்லேயே வச்சு சாப்பிட்லாம். நார்மலாக எடுத்து ஒரு ஸ்பூன் சாப்பிட்டுட்டு வெந்நீர் குடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பயன்படுத்திக்கிட்டு வர்றதுனால வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம உடலில் இருக்கிற அனைத்து விதமான உஷ்ணம் சூடு சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் உடல் வந்து நார்மல் கண்டிஷனுக்கு வந்துடும். இதை வந்து சின்ன குழந்தைகளை தான் சாப்பிடணுமா, பெரிய குழந்தைகளை தான் சாப்பிடணுமா அப்படின்ற கண்டிஷன்லாம் கிடையாது. சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். ஏன்னா கற்றாழை அப்படிங்கும்போது மழை காலத்தில் நம்ம சாப்பிடும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து கேட்பாங்க, சளி பிடிச்சிரும், கற்றாழை வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ நான் பண்ணுறதுல வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் வந்து சுக்கு, மிளகு, திப்பிலி, இன்னும் சில மூலிகை பொருட்கள்லாம் போட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு எல்லாமே சாப்பிட்ற மாதிரி சளி பிடிக்காத மாதிரி அந்த அளவுக்கு நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது எல்லா வயதினருமே சாப்பிட்லாம். சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். நம்ம செய்கிற கற்றாழை வந்து பார்த்திங்க அப்படின்னா செங்குமரி கற்றாழை முதல் ரகம். அதாவது கற்றாழையிலே வந்து பார்த்திங்கன்னா ஏழு ரகம் இருக்குது. ரயில் கற்றாழை, யானை கற்றாழை, சோத்து கற்றாழை, இந்த மாதிரி ஏழு கற்றாழை ஏழு வகை இருக்குது. அதில் வந்து இந்த செங்குமரி கற்றாழையில் செய்கிற உணவு முறைகள் தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதை தாண்டி ஹேர் ஆயில், மூட்டு வலி தைலம், இந்த மாதிரி ஃபுட் சப்ளிமெண்ட்ரி ப்ராடக்ட், சத்து மாவு, அந்த மாதிரி நிறையா ப்ராடக்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸ்பெசிஃபிக்காக வந்து பண்ணுறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சோற்று கற்றாழையில் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ தேவைப்படும் நண்பர்கள் வந்து கவுன்சிலிங்காகவோ ம மருத்துவ ரீதியாகவோ இல்லை வந்து இதை இதை சார்ந்த கற்றாழைகள் விஷயத்தை வந்து நம்ம இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற வந்து யாராவது தெரிஞ்சுக்கிறதுனால டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய அட்ரஸ்ஸு, கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அதில் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
மிக சிறப்பாக முரளி அவர்கள் பேசினாங்க. அவர் சொன்னார் கற்றாழையில் ஏழு வகை இருக்குன்னு சொல்லிட்டு. எனக்கும் தெரியாது. நான் வந்து நார்மலாக செங்கற்றாழை கேள்விப்பட்டிருக்கேன். செங்கற்றாழையை நிறையா நாங்களும் யூஸ் பண்ணுறோம் எங்கள் மருந்து கம்பெனிக்கு. ரெண்டாவது வந்து கற்றாழைன்றது ஒரு காமனாக எல்லாரும் கேள்விப்படுற ஒரு விஷயம். ஏழு ஏழு வகையான கற்றாழை இருக்குன்னு சொன்னாங்க. உங்களுக்கு அதனுடைய பேர் தெரியுங்களா? என்னென்ன கற்றாழை?
கற்றாழையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ முதல் ரகமாக வந்து சித்தர் பாடலில் சித்தர் ஏட்டில் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா செங்குமரி அப்படின்னு சொல்லுவாங்க. நார்மல் கற்றாழை எப்படி இருக்குமோ அதே போல் தான் இருக்கும். வேரியேஷன் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கற்றாழை சோத்து கற்றாழையும் செங்குமரி கற்றாழையும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சோற்று கற்றாழையில வந்து நீங்கள் கட் பண்ணிங்கன்னா அதனோட ஜெல்லு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலரில் கொஞ்சம் ஸ்மெல் அடிக்கும். இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை கட் பண்ண உடனே வந்து ஒரு மினிமம் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெண்கள் குங்குமம் வைக்கிறோம் பார்த்தீங்களா நெத்தியில், அந்த மாதிரி ஃபுல் சிகப்பு கலராக வந்துடும் அதனோட பால். ஸோ நீங்கள் மேலே உள்ள தோலை சீவிட்டு தண்ணி லேசாக அலம்பிட்டு அப்படியே எடுத்துக்கலாம் செங்குமரி கற்றாழையை. சோத்து கத்தாழை நீங்கள் மினிமம் வந்து ஏழு முறை கழுவணும். அதுதான் வந்து சித்தர் பாடலில் சொல்லியிருக்கிற முறை. செங்குமரி கற்றாழை வந்து நீங்கள் மேலே தோலை சீவிட்டு லேசாக தண்ணியில் அலம்பிட்டு அப்படியே நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் வந்து கற்றாழை செங்குமரிக்கும் சோத்து கத்தாழைக்கும் உள்ள வித்தியாசம்.
யானை கற்றாழை வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கும். வேலிகளில் பார்த்தீங்க அப்படின்னா ரோட்டு புறங்களில், கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா அந்த யானை கற்றாழை நிறையா இருக்கும். அதை வந்து மூட்டை வலிக்கு பயன்படுத்தலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ரயில் கற்றாழை, அதுவும் வந்து பயன்படுத்தலாம். அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதில் வந்து முதல் தரமானது தான் வந்து செங்குமரி கற்றாழை. ஸோ அதில் வச்சு தான் நம்ம வந்து ஃபுட் ப்ராடக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா முதல் தரமாக பண்ணுறது ஜாமு. அடிஷனலாக வந்து குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா சாக்லேட்ஸ் எல்லாமே குழந்தைங்க இப்போ நிறைய விரும்பி சாப்பிட்றாங்க இல்லையா, அதை வந்து நம்ம வேல்யூட ப்ராடக்டாக செய்கிறது. அடுத்தது வந்து ஆர்என்டி பண்ணிகிட்ருக்கேன். சாக்லேட்டுக்கு வந்து ஆர்என்டி பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே, கற்றாழையில் என்னென்ன ப்ராடக்ட் பண்ணுறீங்க? அதாவது ஜாம், அப்புறம் வந்து குழந்தைங்கள் சாப்பிட்ற மாதிரி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சாக்லேட்டு சாக்லேட் இது ரெண்டு மட்டும் தான் பண்ணிகிட்ருக்கோம்.
சாக்லேட், இந்த ரெண்டும் பண்ணுறீங்க கற்றாழையில். இப்போது நீங்கள் கற்றாழையில் சாக்லேட் பண்ணுறீங்க இல்லையா, அந்த சாக்லேட்டில் நீங்கள் வந்து சுகர் ஆட் பண்ணுறீங்க.
ஆமாம்,
என்ன டைப் ஆஃப் சுகர் ஆட் பண்ணுறீங்க? ஒயிட் சுகரா?
கருப்பு ஒயிட் சுகரை நூறு சதவீதம் நான் அவாய்ட் பண்ணிடுவேன்.
ஓகே, ம், நாட்டு சர்க்கரை வச்சு சாக்லேட் பண்ணுறீங்க.
கருப்பட்டி அப்படி இல்லாட்டி நாட்டு சர்க்கரை. ஆமாம்,
அதுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது.
மக்கள்கிட்ட நிறைய வரவேற்பு இருக்குது. நிறைய பேர் அதான் சொன்னீங்களா, நம்ம கனடா, ஜெர்மனி, யூஎஸ்ஏ ஒரு ரெண்டு மூணு கண்ட்ரீஸில் வந்து ரெகுலர் கஸ்டமர் வாடிக்கையாளர் வந்து நம்மகிட்ட வாங்கிட்டு இருக்காங்க.
சிறப்பு
வாங்கி அவங்க குழந்தைங்களுக்கு கொடுத்து இது இதில் இன்னொரு பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா முடி கொட்டுற ப்ராப்ளம் வந்து ஈஸியாக சால்வ் ஆகுது. ஏன்னா உடல் உஷ்ணத்தினால வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு, ஏன்னா ஒரு ரீசனால தான் முடி கொட்டுறதை நம்ம சொல்ல முடியாது, நிறைய ரீசன் இருக்குது. இந்த ப்ராடக்ட்டை சாப்பிட்டு கஸ்டமர் கொடுத்த ஃபீட்பேக்கு எனக்கு, உங்கள் ப்ராடக்ட்டை சாப்பிட்டு எனக்கு முடி கொட்டுறது நின்றுச்சு, உடல் வந்து எப்பவுமே ஆரோக்கியமாக இருக்குது, நல்லா இருக்குது, தே அதால் ஸ்கின் வந்து ரொம்ப தேஜஸாக இருக்குது, ஸ்கின் டோன் வந்து நிறைய மாற்றமாக இருக்குது.
சிறப்பு,
அதெல்லாம் வந்து கஸ்டமரோட ஃபீட்பேக் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க.
வெரி குட், மிக சிறப்பு. முரளி அவர்கள் கற்றாழை பற்றி நிறையா விஷயம் சொல்லியிருக்காரு. நேயர்களுக்கு இது வந்து உபயோகமான வீடியோவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி.